நாற்பது வயதை அடைந்த ஒரு மனிதன், நாற்பது வயதை அடைந்த ஒரு மனிதன் அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டிய துஆவை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் சொல்லித் தருகிறான். என்ன துஆ என்று பாருங்கள். அல்லாஹ் பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமையை பேசுறான். நாற்பத்தி ஆறாவது அத்தியாயம் பதினைந்தாவது வசனம். வவஸ்ஸைனல் இன்சான பிவாலிதைஹி இஹ்சானா, மனிதர்களுக்கு நாங்கள் சொன்னோம் அவர்களுடைய பெற்றோர்களோடு நல்ல முறையில் நடக்க சொன்னோம். ஏன்? ஹமலத்துஹு உம்முஹு குர்ஹன் வவதஅத்துஹு குர்ஹா, சுமக்கின்ற பொழுதும் கஷ்டத்தோடு சுமந்தால், பெற்றெடுக்கின்ற பொழுதும் கஷ்டத்தோடு பெற்றெடுத்தாள். வஹம்லுஹு வஃபிசாலுஹு ஸலாசூன ஷஹரா, சுமந்ததும் பால்குடியை மறக்கடிக்க செய்ததும் முப்பது மாதங்களை கொண்டது என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு, ஹத்தா இதா பலக அஷுத்தா, இளைஞர் பருவத்தை அடைந்து, வபலக அர்பஈன சனா, நாற்பது வருடம் வரைக்கும் அந்த மனிதனை அல்லாஹ் வாழச் செய்கின்றானே, அவன் எப்படி துஆ கேட்கணும் தெரியுமா? ரப்பி அவுசிஅனி அன் அஷ்குர நிஅமத்தக அல்லதி அன்அம்த அலைய, இறைவா எனக்கும் வ அலா வாலிதைய, என்னுடைய பெற்றோருக்கும் நீ செய்த அருட்களுக்காக நன்றி செலுத்துகிற பக்குவத்தை தா. நன்றி செலுத்துகிற உணர்வு உள்ளத்தோடு சம்பந்தப்பட்டதுங்க. உள்ளம் விரிவடைந்தால், உள்ளம் தெளிவாக இருந்தாதான் நன்றி செலுத்துகிற பக்குவம் வரும். இதை பாக்கியத்தெல்லாம் கேட்க சொல்றான். வயோ இளைஞர் பருவத்தை அடைந்தால், நாற்பது வயதை அடைந்தால் இந்த துஆவை கேட்கிற ஒரு முறை அல்லாஹ் சொல்லித்தாரான். என்ன? ரப்பி அவுசிஅனி அன் அஷ்குர நிஅமத்தக அல்லதி அன்அம்த அலைய வ அலா வாலிதைய, இறைவா எனக்கு செய்த அருள், என்னுடைய பெற்றோருக்கு செய்த அருளுக்காக நன்றி செலுத்துகிற பக்குவத்தை தா. வ அன் அஅமல சாலிஹன் தர்தா, நீ விரும்புகிற நல்ல காரியங்களை செய்கிற பாக்கியத்தையும் தா. வ அஸ்லிஹ் லீ ஃபீ துர்ரியத்தி, என்னுடைய சந்ததிகள் விடயத்தில், என்னுடைய குடும்ப விடயத்தில் என்னை நீ சீர்படுத்தி விடு. இன்னி துபுது இலைக்க, உன்னிடத்தில் நான் பாவமீழ்ச்சி பெற்று மீளுகின்றேன். வ இன்னி மினல் முஸ்லிமீன், உனக்கு கட்டுப்படுகின்ற முஸ்லிம்களில் ஒருவனாக நானும் ஆகிவிடுகிறேன் என்று துஆ கேட்க சொல்றான் அல்லாஹ். இந்த துஆவை பாடமாக்குங்க. நாற்பத்தாறாவது அத்தியாயம் பதினைந்தாவது வசனத்தை பெரட்டுங்க. ரப்பி அவுசிஅனி அன் அஷ்குர நிஅமத்தக அல்லதி அன்அம்த அலைய வ அலா வாலிதை வ அன் அஅமல சாலிஹன் தர்தா வ அஸ்லிஹ் லீ ஃபீ துர்ரியத்தி இன்னி துப்து இலைக வ இன்னி மினல் முஸ்லிமீன். இந்த துஆவை கேட்போம் சகோதரர்களே. இந்த துஆ ஏற்றுக்கொள்ளப்பட்டால் எங்களுடைய உள்ளங்கள் விரிவடையும், எங்களுடைய உள்ளங்கள் இருக்கிற சோர்வுகள் இல்லாமல் போய் படைத்தவன் ரப்புக்கு நன்றி செலுத்துகின்ற பக்குவம், அந்த மனநிலை பிறந்துவிடும். அல்லாஹ் விரும்புகின்ற நல்ல காரியங்களை செய்கிற அந்த பக்குவம், அந்த மனநிலை எங்களுக்கு பிறந்துவிடும், அந்த உற்சாகம் கிடைத்துவிடும். அது கிடைத்து விட்டால் நல்ல காரியங்களில் தொடர்ச்சியாக இருப்பது, நல்ல காரியங்களை செய்வது இலகுவாகிவிடும் என்கிற இந்த பாடத்தையும் நானும் நீங்களும் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது அன்பார்ந்தவர்களே. எனவே மனித உள்ளங்கள் என்பது சோர்வடையும். சோர்வடைகின்ற அந்த மனித உள்ளங்களை இரண்டு வகையாக நோக்கலாம். எப்படி நோக்கலாம்? ஒரு வகை மனித உள்ளம் கை சேதப்படும். அட, செய்த நல்ல காரியத்தை செய்ய முடியலையே, போன வருஷம் செஞ்சதை செய்ய முடியலையே, முப்பது வருஷம் நாற்பது வருஷம் எப்படி நான் இருந்தேன், இந்த ஐம்பது வயசாவி ஒன்றும் செய்ய முடியலையே. இந்த கவலைப்படுகிற மனநிலை இருந்தாலே இது பெரிய ஒரு பாக்கியம்தான். இந்த மனநிலை எங்க எல்லாருக்கும் இருக்கும். ரமலான் முடிஞ்சு பதினஞ்சு நாள் சுபகுக்கு ஜமாத்து கிளம்ப முடியலையே, அட வித்திரு பதினோரு ரக்காத்து தொழுதேன் நான் ரமலான்ல, ஒரு இரவு தவற விடல, ஆனா இந்த பதினஞ்சு நாள் ஒரு நாள் வித்திரு தொழலையே, தூங்குறதுக்கு முன்னுக்கும் தொழ முடியல. தூங் கவலைப்படும் உள்ளம், கவலைப்படுற உள்ளம் இருந்தாலும் ஒரு பாக்கியம் தான். அந்த ரப்பு கிட்ட எல்லாத்தையும் சொல்லுங்க, யா அல்லாஹ் பாரு இப்படி இப்படி நடக்குது, என் உள்ளம் இடம் தரதில்லை, என் உள்ளத்துக்கு ஆர்வம் வருதில்லை, என் உள்ளத்துக்கு உற்சாகம் வருதில்லை, நீயே என் உள்ளத்தை பக்குவப்படுத்து, நல்ல இபாதத்துக்கள் செய்யறதுல ஆர்வத்தை தான் நிறைய கேளுங்க. படைச்சவன் ரப்பு எங்களுடைய உள்ளத்தை உறுதிப்படுத்துவான். சகோதரர்களே, எங்களுடைய உள்ளத்தை நிச்சயமாக உறுதிப்படுத்துவான். இன்னொரு வகை உள்ளம் என்ன? என்னதான் சோர்வடைந்தாலும் பெருமை அடிப்பார்கள். நோம்புல அதை செஞ்சேன், நோம்புல இதை செஞ்சேன், நோம்புல ஒரு சுபகு தவற உடல்ல, நோம்புல ஒரு கிளாஸ் தவற உடல்ல, நோம்புக்கு போற எப்படிப்பா உண்ட நிலைமை, அதை பத்தி அவருக்கு சிந்திக்கவே நேரம். நோம்புல நான் நல்லா இருந்தேன், நோம்புல நான் அதை செஞ்சேன். அன்பார்ந்தவர்களே, ஷவ்வாலை கண்டு அமல்களிலும் இபாதத்துக்களிலும் சோர்வடைகிற மனநிலையை கண்ட பிறகும் கொஞ்சமாவது கவலை வரவில்லை என்றால் நாங்க நோம்புல என்ன அமல் செஞ்சும் வேலை இல்லை, நோம்புல எப்படி பிரட்டி இருந்தும் வேலை இல்லை. கவலைப்படுகிற உள்ளம் இருந்தால் சந்தோஷப்பட்டு அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்வோம். கவலைப்படுகிற உள்ளம் இல்லை என்றால் நாங்கள் எங்கோ போய்கொண்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்து அதிகம் அதிகம் துஆ செய்ய வேண்டும். யா அல்லாஹ், என் உள்ளத்துல ஆர்வமே இல்லாம போயிட்டது, என் உள்ளத்துல கவலையே இல்லாம போயிட்டது, நல்லதை செய்யணுமா இபாதத்து செய்யணுமா, என் உள்ளத்துக்கு ஆர்வமே இல்லாம போயிட்டது ரப்பே, நீதான் என் உள்ளத்தை பக்குவப்படுத்தணும், உற்சாகப்படுத்தணும், உன்னை வணங்குவதன் பக்கம் நெருக்கி வைக்கணும் என்று அதிகம் துஆ கேட்க வேண்டும். இந்த ரெண்டு வகையான உள்ளத்தையும் சீர்படுத்த வேண்டுமா? படைத்தவன் ரப்போடு நெருக்கத்தை ஏற்படுத்தினால் நிச்சயமாக சீர்படுத்த முடியும் என்பதை நானும் நீங்களும் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது.